மீட்டெடுக்க ஸ்டெர்லைட் வேண்டும்.
வாழ்வாதாரத்தை மீட்டெடுக்க ஸ்டெர்லைட் வேண்டும்.
வேண்டும், வேண்டும்.
வேண்டும், வேண்டும்.
ஸ்டெர்லைட் வேண்டும்.
ஸ்டெர்லைட் வேண்டும்.
திறந்துடு, திறந்துடு.
திறந்துடு, திறந்துடு.
ஸ்டெர்லைட்டை திறந்துடு.
ஸ்டெர்லைட்டை திறந்துடு.
ஸ்டெர்லைட்டை திறக்கிறவங்களுக்கே ஓட்டு.
ஸ்டெர்லைட்டை திறக்கிறவங்களுக்கு ஓட்டு.
ஸ்டெர்லைட்டை திறக்கிறவங்களுக்கே எங்களுடைய ஓட்டு.
ஸ்டெர்லைட்டை திறக்கிறவங்களுக்கு ஓட்டு. ஸ்டெர்லைட்டை திறந்துடு.
பசுமை தாமிர ஆலையை தூத்துக்குடியில் அமைக்க வேண்டி வேதாந்தா நிறுவனம் புதிய வழக்கு தாக்கல் செய்தது. இந்த வழக்கு விசாரணையில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் கடந்த இரண்டு தினங்களுக்கு முன்னதாக தலைமை நீதிபதி ஸ்ரீவத்சவா, நீதிபதி அருள்முருகன் ஆகியோர் அடங்கிய அமர்வில் விசாரணைக்கு வந்தது. முதலில் பசுமை காப்பர் திட்டம் தொடர்பாக உரிய அதிகாரிகளிடம் வேதாந்தா குழுமம் முறையான விண்ணப்பம் தாக்கல் செய்ய வேண்டும் என்றும் அதனை மாநில அரசு ஆய்வு செய்ய வேண்டும் என்றும் உத்தரவிட்டது. இந்த உத்தரவுதான் தற்போது தூத்துக்குடி மக்களுக்கு பெரும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த விவகாரம் குறித்து கருத்து தெரிவித்த உச்சநீதிமன்ற வழக்கறிஞர் பி ஆர் கோவிலம் பூங்குன்றன், வேதாந்தா நிறுவன மனுவை நிலுவை வழக்குகளுடன் இணைத்து விசாரிக்க உயர்நீதிமன்றம் எடுத்த முடிவு அனைத்து தரப்பினரின் நலனையும் கருத்தில் கொண்டு தாமதமில்லா தீர்ப்பை வழங்கும் என்று கூறினார். அதேபோல் இது குறித்து முன்னாள் ஐ ஏ எஸ் அதிகாரி உஜகர் சிங் கூறுகையில், பசுமை காப்பர் ஆலை என்பது சுற்றுச்சூழல் பாதுகாப்பையும் தொழில் வளர்ச்சியையும் இணைக்கும் நடைமுறை மற்றும் எதிர்கால வளர்ச்சிக்கான தீர்வு என தெரிவித்துள்ளார். இப்படி நிபுணர்கள் வரவேற்று கருத்து தெரிவிப்பதன் மூலம் பசுமை காப்பர் உற்பத்தி மூலம் மக்களிடம் வரவேற்பை ஏற்படுத்தி வருகின்றனர். தூத்துக்குடி மாவட்டத்தைச் சேர்ந்த மக்களும் தங்களுடைய வாழ்வாதாரம் உயர்வதற்கு கட்டாயம் ஸ்டெரிலைட் ஆலை திறக்க வேண்டும் என்ற கோரிக்கையை முன்னிறுத்தி வருகின்றனர். பசுமை காப்பர் உற்பத்தியை தொடங்குவதன் மூலம் கடல் நீர் பயன்பாட்டின் தேவை நாற்பது சதவீதத்திலிருந்து எண்பது சதவீதமாக உயரும். கழிவுகளின் உற்பத்தியை மறுசுழற்சி செய்யப்படுவதன் மூலம் தாது கழிவுகளின் உற்பத்தி பதினைந்து சதவீதம் குறையும். மிகவும் ஆபத்தான கழிவுகள் நாற்பத்தி ஐந்து சதவீதம் வரை குறைக்கப்படும் சூழல் உருவாகும் என்று கூறப்படுகிறது. நூறு கோடி மதிப்பிலான சி எஸ் ஆர் நிதி மூலம் தூத்துக்குடி மாவட்டத்தில் பள்ளி, மருத்துவமனை, பெண்கள் மற்றும் இளைஞர் திறன் மேம்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உள்ளது. பசுமை காப்பர் திட்டம் மூலமாக தமிழ்நாட்டின் பொருளாதாரத்தில் கேம் சேஞ்சராக அமையும். சுற்றுச்சூழல் பாதுகாப்புடன் கூடிய தொழில் வளர்ச்சிக்கான புதிய பாதையை நோக்கி செல்லும். இந்த திட்டம் பெரிய அளவில் வேலைவாய்ப்புகளை உருவாக்குவதோடு காப்பர் இறக்குமதியை குறைத்து பசுமை தொழில்நுட்ப உற்பத்தியில் தமிழ்நாட்டை முன்னணி மாநிலமாக மாற்றும் திறன் கொண்டதாக பார்க்கப்படுகிறது. ஸ்டெரிலைட் விவகாரம் தொடர்பாக உயர்நீதிமன்றத்தில் விசாரணை தொடரும் நிலையில் பசுமை காப்பர் திட்டம் தமிழகத்தில் வளர்ச்சி, சுற்றுச்சூழல் பாதுகாப்பு மற்றும் தொழிலாளர்களின் எதிர்காலம் குறித்த விவாதம் மக்களிடம் தற்போது அதிகரித்துள்ளது.
இந்தியா தற்போது சீனாவிடமிருந்து நாற்பது சதவீதம் காப்பர் இறக்குமதி செய்கிறது. இப்போது உலகத்தின் காப்பர் உருவாக்கம் முழுக்க சீனாவின் கட்டுப்பாட்டில் எழுபது சதவீதம் இருக்கிறது. தமிழகத்தில் பசுமை காப்பர் அமைக்கப்படும் நிலையில் இந்தியாவிற்கு தமிழகத்திலிருந்து ஏற்றுமதி செய்யும் பட்சத்தில் பொருளாதாரத்தில் மாற்றம் ஏற்படக்கூடும். தூண்டுதலின் பேரில் போராட்டம் செய்து தூத்துக்குடி ஸ்டெர்லைட் காப்பர் ஆலை கடந்த ஆறு ஆண்டுகளுக்கு முன்பு மூடப்பட்டது. இதனால் ஆயிரக்கணக்கானோர் வாழ்வாதாரம் இழந்தனர். ஸ்டெர்லைட் ஆலையை சுற்றியுள்ள கிராம மக்கள், பொதுநல அமைப்புகள் ஸ்டெர்லைட் ஆலையை திறக்க கோரி தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் சமீபத்தில் மனு கொடுத்து ஸ்டெர்லைட் ஆலை திறக்க நடவடிக்கை எடுக்கும் அமைப்புக்கே எங்கள் ஓட்டு என கோஷங்கள் எழுப்பினர் என்பது குறிப்பிடத்தக்கது.
அவங்க எல்லாம் கிளீனா சேஃப் ஆகி அவங்க ஒரு இதுல உட்கார்ந்துட்டாங்க. என்னன்னு தெரியாத மக்கள் தான் இதே இடத்துக்கிட்ட தான் எனக்கெல்லாம் அடிபட்டது. என்ன மாதிரி நிறைய பெண்கள், ஆண்கள் எல்லாருமே நிறைய பேர் பாதிக்கப்பட்டாங்க. ஆனா அதுக்கு என்னன்னு எங்களுக்கு சொல்யூஷனே தெரியாது. பாதிக்கப்பட்டு நிறைய பேர் குடும்பம் இழந்து கை கால் ஒடிஞ்சு நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருந்தாங்க. அதுக்கு என்னன்னு விட தெரியல. ஆனா அதுக்கப்புறம் தான் எங்களுக்கு தெரியுது ஸ்டெர்லைட் ஆலை பத்தி. அந்த ஸ்டெர்லைட் ஆலை சுத்தி இருக்கிற மக்களுக்கு நல்லதுதான் செஞ்சிருக்கு, யாருக்குமே எந்த கெடுதலும் பண்ணல. தயவு செஞ்சு நாங்க இப்ப விசாரிச்சையில ஹாஸ்பிட்டலோ கோயிலோ ஒரு சுத்தி சுகாதாரம் எல்லாமே நல்லபடியா தான் நடந்துகிட்டு இருந்திருக்கு. இது யாரோ தேவையில்லாம மக்கள் எல்லாம் தூண்டி விட்டு நிறைய பேரை பாதிக்கப்பட வச்சிருக்காங்க. அதனால எங்கள் நானும் அதுல பாதிக்கப்பட்டவன், என் கூட முப்பது பேரு கை கால் இல்லாம கை கால் முட்டு பேந்தெல்லாம் இருக்கிறாங்க. இப்பதான் எங்களுக்கு தெரியுது இந்த ஸ்டெர்லைட் ஆலையை இது யார் மூலமா செய்யறாங்க அப்படின்னு தெரியல. இப்ப எல்லா பக்கமும் இருந்து எங்க தொழில் முடங்கி இருக்குன்னு அவ்வளவு பேரும் ஆவலா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்ப நானும் மண்டே பெட்டிஷன் கொடுத்துக்கிட்டே தான் இருக்கோம். கூடிய விரைவில் இந்த ஸ்டெர்லைட் ஆலை திறக்கணும், மக்களுக்கு தொழில் வளம் நடக்கணும், படித்த இளைஞர்கள், படித்த பெண்கள் அவ்வளவு பேருக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்கணும். நம்ம வெளியூருக்கெல்லாம் போக வேண்டாம், நம்ம தூத்துக்குடியிலேயே நம்ம ஸ்டெர்லைட் ஆலை நல்ல நல்லபடியாக எவ்வளவு பேர் படித்தாலும் வேலை இருக்கு. அதனால இந்த தொழிற்சாலையை மூடுறதுக்கு யாருக்குமே எந்த ஒரு இது கிடையாது. இப்ப மக்களால தானே அன்னைக்கு என்னன்னு தெரியாம வந்தாங்க. இப்ப தெரிஞ்சுக்கிட்டோம். தெரிஞ்சுக்கிட்டு தான் நல்லா பாருங்க, எல்லாமே உண்மையிலேயே இது காசு கொடுத்து வரல, எல்லாருமே தொழில் வேணும்னு வந்திருக்காங்க. தயவு செஞ்சு இந்த தூத்துக்குடியில பெரிய தொழில் இருக்கிறது நம்ம ஸ்டெர்லைட் ஆலை தான். அந்த தொழிலாளை கூடிய விரைவில் திறக்கணும்.